வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் மாங்கனி திருவிழாவின் பரதநாட்டியம் நூல் வெளியீட்டு விழா. பரதகலா மஞ்சரி என்ற நூலை வெளியிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் இயல் இசை நாடக மன்ற கலைஞர்கள் புகழாரம். நாட்டியாலயா பரதநாட்டியம் அகாடமியின் இயக்குனர் கலைமாமணி டாக்டர் திருமதி சித்ரா கோபிநாத் அவர்கள் எழுதிய பரதகலா மஞ்சரி நூல் வெளியீட்டு விழாவானது நடைபெற்றது. இதில் காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு AMH Nazim அவர்கள் நூலை வெளியிட, தமிழ் மாமணி பேராசிரியர் திரு மு சாயிபு மரக்கையார் அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டார். சித்ரா கோபிநாத் அவர்கள் எழுதிய பரதகலா மஞ்சரி நூல் வெளியீட்டு விழாவில் காரைக்கால் கலைக்காவலர் காரை சுப்பையா அவர்கள், விழுதியூர் திரு சீனிவாசன் அவர்கள், பொதுப்பணித்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி திரு ராஜசேகர் அவர்கள், LSP திரு சோழசிங்கராயர் அவர்கள், திரு பச்சிராஜன் அவர்களும், தென்னிந்திய திரைப்பட சங்க உறுப்பினர் திரு ராஜசேகர் அவர்களும், ஆலய அதிகாரி காளிதாஸ் அவர்களும் கலந்து கொண்டனர். ஸ்ரீ பகவான் பக்த ஜனா சபா தலைவர் திரு அமுதா ஆறுமுகம், செயலாளர் திரு பாரிஸ் ரவி ஆகியோர் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சித்ரா கோபிநாத் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த கலைஞர்கள் மாமன்ற தலைவர் திரு தங்கவேல் அவர்களுடன் துணைத் தலைவர் மோகன், செயலாளர் புஷ்பராஜ் உள்ளிட்ட ஏராளமான கலைஞர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். டாக்டர் சித்ரா கோபிநாத் அவர்கள் எழுதிய பாரதகலா மஞ்சூரிக்கு பல்வேறு பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். சப்தஸ்வரம் இசைப்பேரவை செயலாளர் பத்மஸ்ரீ கேசவசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நடனத்தில் புதுமைகளை புகுத்தி சோர்வின்றி உழைத்து ஆயிரக்கணக்கான மாணவர்களை நாட்டியத்துறையில் உருவாக்கியவர் சித்ரா கோபிநாத் என தெரிவித்துள்ளார். கலைக்காவலர் காரை சுப்பையா அவர்கள் தனது வாழ்த்துச் செய்தியில், நாட்டிய கலையில் சிறப்பை விளக்கும் அரிதான ஆராய்ச்சி நூல் இது எனவும், நாட்டிய கலையில் பயிற்சி பெறும் நடன கலைஞர்கள் படித்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். கலைமாமணி திரு சாயிபு மரக்கையார் மற்றும் இலக்கிய பேரரசி திருமதி நசிமா பானு ஆகியோர் கூட்டாக விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், பன்முகை ஆண்மை படைத்த முத்தமிழ் வித்தகர் முனைவர் கலைமாமணி சித்ரா கோபிநாத் என புகழாரம் சூட்டியுள்ளனர். திருமலை திருப்பதி தேவஸ்தான தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சாந்தி சர்வேத்தவன் பரதகலா மஞ்சூரி என்ற நூல் 7 கட்டுரைகளின் தொகுப்பு என பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாட்டிய கலா பாரத நாட்டிய அகாடமியின் மூலம் ஏராளமான மாணவர்களை பரத கலையில் சிறந்து விளங்கச் செய்தது மட்டுமல்லாமல் இலக்கியத்திற்கும் இந்நூல் இன்றியமையாத பணியை செய்து வருவதாக இலக்கிய காவலர் திரு அமுதா ஆறுமுகம் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். கலையை தன் உயிரினும் மேலாக போற்றக்கூடியவர் சித்ரா கோபிநாத் என பதிப்புரை வாழ்த்து தெரிவித்துள்ளார் சுடர்மணி பிரகாஷ் அவர்கள். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு திரு கோபிநாத் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்தார். விழாவில் கலைஞர்கள் மாமன்ற தலைவர்கள், கலைஞர்கள் மாமன்ற துணைத் தலைவர்கள், கலைஞர்கள், கலைமாமணிகள், கலைக்கோமாமணிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் THANJAI venkat. Natyalaya அகாடமியினுடைய இயக்குனர் திருமதி.சித்ரா கோபிநாத் அவர்கள் புதுவை அரசின் உயரிய விருதான கலைமாமணி விருது, திருப்பதி தேவஸ்தானத்தின் புரந்தர பிரசஸ்தி விருது, YACD வழங்கிய நல்லோர் விருது, புதுடில்லி பாரதிய தலித் சாகித்ய அகாடமி வழங்கிய திருவள்ளுவர் விருது, பாஞ்சாலி அம்மாள் விருது, காரைக்கால் அம்மையார் விருது, நாட்டிய மயூரி, கலைக்கோ மாமணி, நாட்டிய திலகம், நாட்டிய கலா திலகம், நாட்டியாச்சாரியா திலகம் என பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர்தான் திருமதி.சித்ரா கோபிநாத் அவர்கள். பஞ்ச சபையிலே ஆடிய ஆடல் வல்லான், தில்லையில் அற்புதம் புரிந்த கைலாசநாதர் பூலோகத்திற்கு மீண்டும் வந்திருக்கிறார் திருமதி.சித்ரா கோபிநாத் அவர்கள் மூலமாக என எண்ண தோன்றும் அளவிற்கு நாட்டிய துறையில் அசாத்திய திறமை கொண்டவர் தில்லைநாதனின் திருவருள் பெற்ற மங்கை டாக்டர் திருமதி.சித்ரா கோபிநாத் அவர்கள். நாட்டியாலயா அகாடமியின் மாணவிகள் மாநில தேசிய தொலைக்காட்சிகளில் விருது, அமெரிக்கா, இங்கிலாந்து, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய வெளிநாடுகளில் நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதுடன் காரைக்காலுக்கும் திருமதி டாக்டர் சித்ரா கோபிநாத் அவர்களுடைய நாட்டியாலயா அகாடமிக்கும் பெருமை சேர்த்து வருகின்றனர். இவர் எழுதிய காரைக்கால் நுண்கலைகள் என்ற நூலானது தமிழக அரசின் சிறந்த புத்தக விருதை பெற்றுள்ளது. பஞ்சசபைகளில் பரதநாயகன் என்ற இவர் எழுதிய நூல் பலரது பாராட்டுக்களை பெற்றது. புதுச்சேரி கலை பண்பாட்டுத் துறையின் தேர்வுக்குழு உறுப்பினராக பணியாற்றி வரும் டாக்டர் சித்ரா கோபிநாத் அவர்களின் சாதனை, இவரது திறமை பற்றி சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை என்ற காரணத்தால் THANJAI venkat YouTube சேனலின் புகழ் வணக்கத்துடன் நிறைவு செய்கின்றேன்.
அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக.